ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்கள் கமாண்டை பார்த்து பார்த்து என் பாரமெல்லாம் குறையுதுடா. நீங்கள்லாம் சொல்கிறீங்க, அந்த வீடியோவை பார்த்துட்டு கமாண்ட்ஸில் பார்த்தாக்கா எங்கள் மனசில் நினச்ச விஷயங்கள் அது எல்லாத்தையும் நீங்கள் சொல்லி எங்கள் பாரமெல்லாம் குறையுதுங்கிறீங்க. அட பாவியலா, உங்கள் கமாண்டை பார்க்க பார்க்க என்னால் முடியலை. அப்போ அவ்வளோ வெறி கொண்டு இப்போ இவ்வளோ கமாண்ட்ஸை நான் வந்துட்டு பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா அவ்வளோ பேரோட வயித்தெரிச்சல். சரி, ஓகே. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த நாதாரி முண்டைங்கள்லாம் வந்துட்டு பிராத்தல் கேஸெல்லாம் வந்துட்டு எதுக்குள்ளே போயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா யூடியூப்லேயும் இருக்குங்க. ஆனால் இப்போ வந்துட்டு ஃபேஸ்புக் பேஜில் போயிட்டு அங்கே போய் ஜல்சா புல்சா எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா ஃபேஸ்புக் பேஜில் வந்துட்டு பார்த்திங்கன்னா அன்லிமிட்டடாக இன்னும் வந்துட்டு யூடியூப்பில் இல்லாதவங்களாம் அதுக்குள்ளே நிறைய பேர் இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தில் அதுங்க உள்ளே போயிட்டு அங்கே அதுங்க அந்த ஜல்சா அதெல்லாம் போட்டு காமிச்சிக்கிட்டு இருக்குங்க. பட் நம்ம விடுவோமா? விட மாட்டோம். அதனால் நீங்கள் வந்துட்டு நீங்களும் ஒரு பேஜ் ஆரம்பிங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கும் ஃபேஸ்புக் இருக்குது, அதில் ஒரு பேஜ் ஆரம்பித்து நீங்களும் கிழிச்சு போடுங்க. நான் தான் முதல்ல நம்ம சொல்லுவோம்ல, மூஞ்ச மூடிக்கிட்டு நிறைய பேர் என்னுடைய வீடியோஸ்லேயே பேசியிருக்காங்க லேடிஸ்லாம். அந்த மாதிரி தைரியமாக உள்ளவங்களும் பேசியிருக்காங்க. அதனால் நீங்களும் ஒரு பேஜ் ஆரம்பிங்க, நீங்களும் பேசுங்க, உங்களுக்கும் உரிமை இருக்குது. சரியா? இது வந்துட்டு பொதுவான இதில் தான் இதுங்க வந்துட்டு நம்ம சமுதாயத்தை சீரழிச்சிக்கிட்டு இருக்குங்க. அதனால் உங்களுக்கும் உரிமை இருக்குது. அதே மாதிரி எனக்கு ஆதரவு தெரிவிக்கிறேன்னு சொல்லி எல்லாருமே வந்து வந்தீங்க, இதில் வந்து கமெண்ட் பண்ணீங்க. இந்த ஆதரவு வந்து இதில் இருக்கிறது இருக்கட்டும். ஃபேஸ்புக் பேஜுக்கு வாங்க, அங்கே லைவ் இந்த ரம்ஜான் வந்து இன்னொரு ஒரு வாரம் இருக்குது. இதை முடிச்சுட்டு லைவை போடுறோம். அங்கே அன்லிமிட்டடாக வரக்கூடிய எல்லாரும் முன்னாடி கிழிக்கிறோம். அவங்க அதை விட கிழிக்கிறானுங்கப்பா. அவளுக்கு போடுற அந்த ஷார்ட்ஸ்லேயும் அந்த இதுலேயுமே கிழிச்சிக்கிட்டு இருக்கானுங்க. ஆனால் நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அந்த கிளியல் வந்து அவளுக்கு வந்து சாதாரணம் கிடையாது. ஒரு பார்க்க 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 அதை வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு இதாக போயிடுச்சு. ஆனால் அதை நம்ம வந்து விடவே கூடாது. அதனால் என்கிட்ட இருக்கக்கூடிய யூடியூப்பில் இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைபர்ஸ் கண்டிப்பாக அப்படியே தாவி அதுக்குள்ளேயும் வாங்க. இதில் வீடியோஸ் வந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் லைவு நேரடியாக வச்சு கிழிப்போம். நீங்கள் ஏன்னா நீங்கள் கமாண்ட் போடுறத நான் பேசி பேசி நீங்கள் மட்டும் இல்லை, இன்னும் நிறையா பேர் வந்து அதில் கிழிப்பாங்க. நம்ம பதில் சொல்லலாம், நல்லா பேசலாம். அதனால் கண்டிப்பாக வந்துட்டு Mannai Sathik official அப்படின்னு ஒரு பேஜில், ஃபேஸ்புக்கில் இல்லை, ஃபேஸ்புக்கில் வந்துட்டு வேண்டாம். அது வந்து நம்ம 7-8 வருஷமாக வந்து நல்ல நல்ல விஷயங்களுக்காக போகிறோம். அந்த கிளியலுக்காகவே இந்த பேஜை நான் வந்து வச்சுட்டேன். ஏன்னா இவளுக்கு இதை வச்சே வச்சு கிளி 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 கிளின்னு கிழிப்போம். அந்த கிளியலுக்காக உங்களை அன்போடு வரவேற்கிறது Mannai Sathik official அப்படின்ட்டு அந்த லிங்கை போடுறேன். அதை பார்த்துட்டு அப்படியே வந்து ஒன்றும் இல்லை, ஃபாலோ மட்டும் வந்து பண்ணிடுங்க. ஃபாலோ பண்ணிவிட்டு ஆட்டோமேட்டிக்காக நான் லைவ் போடுறது வரும். அது இன்னொரு ஒரு வாரம் அந்த மேக்ஸிமம் இந்த ரம்ஜான் முடியட்டும். அதுக்கப்புறம் வந்துட்டு சுட சுட நீங்கள் அப்படியே வந்துட்டு டீயை குடிச்சிட்டு அப்படியே வடையை தின்னுட்டு உங்கள் மனசில் உள்ள பாரத்தெல்லாம் கறக்கிறதுக்கு நீங்கள் கமாண்டு போட, அதுக்கு நான் பதில் சொல்ல, நாம் பேச, அவளுக்கு வச்சு டாராக கிழிக்கணும். சரியா? இது வந்து நம்ம வந்துட்டு இதை கண்டென்ட்டுக்காக நம்ம வந்து வளர்க்கணும், அதெல்லாம் தேவை கிடையாது. இந்த நாதாரி நாய்களை எவ்வளோக்கு எவ்வளோ வந்துட்டு கேவலப்படுத்தி இந்த நாய்களை இதை விட்டு விரட்ட முடியுமோ அதுக்கான விஷயந்தான். அதுக்காக உங்கள் ஒத்துழைப்பு கண்டிப்பாக தேவை. இதில் வந்துட்டு கமாண்டு போட்டு நீங்கள் பேசுகிறது நான் பேசுகிறது இது ஒரு பக்கம் இருந்துக்கிட்டே இருக்கட்டும். ஆனால் அந்த நாதாரிங்க அப்படி இப்படின்ட்டு அந்த சாக்கடையை தூக்கிட்டு அங்கே போயிட்டாலுவோ, அப்போ நம்மளும் போகிறது இது தானே கடமை. ஏன்னா நம்மளாம் வந்து சீனியர். இப்போல்லாம் அங்கே போயிட்டு அவனுங்க புதுசாக வந்தவனுக்கு தெரியாமல் நம்ம எப்படி பேசிக்கிட்டு இருக்கோம் தெரியாமல் அங்கே ஓட்டிக்கிட்டு இருக்காளுவோ. ஆனால் வச்சு தான் செய்கிறானுங்க. அந்த வச்சு செய்கிறத நம்ம ஃபேஸ்புக் பேஜில் நீங்களும் வாங்க, நம்மளும் கிளிப்போம். ரம்ஜானுக்கு அப்புறம் லைவ் அதில் போடுவேன், வீடியோஸ் இதில் போடுவேன், நிறைய விஷயம் பேசுவோம். ஓகேவா? நான் வெயிட் பண்ணுறேன். யார் யார் அதில் வந்து ஃபாலோ பண்ணீங்க அப்படிங்கிறத நான் இந்த கமெண்ட்டில் பார்ப்பேன், என்னுடைய வாட்ஸ்அப்லேயும் பார்ப்பேன். ஓகேவா? வாங்க வாங்க வாங்க. சரி. ஆனால் சில நாதாரிங்க என்ன பண்ணுறாங்க தெரியுமா? இவளுகளை வச்சு பேசி நான் வந்து கண்டென்ட்டை வந்து இவளுகளை வச்சு பேசுகிறேன். அட மூதேவிக்கு பிறந்த மூதேவி மூண்டங்களா, அப்படி பார்த்தாக்கா நான் இன்னும் இந்த ஒரு வருஷமாக நான் வராமல் இருந்தப்பயே அவ்வளோ அவ்வளோ விஷயம் இவ்வளோ பண்ணியிருக்காளுவோ, அப்பயே வந்து நான் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கலாம். ஏன் சாக்கடைங்க எப்படியாவது ஒரு விதத்தில் யார் மூலியமாவது அடிபட்டு போயிடுன்னு பார்த்தா அதுங்க பண்ணுறதை பண்ணிக்கிட்டு தான் இருக்குது. அதனால தான் இது எனக்கு ஒரு ஒரு இது அவசியமும் கிடையாது. ஆனால் நல்ல விஷயமும் அப்பப்போ வந்துக்கிட்டு இருக்கும். இவளுகளை பற்றி மட்டும் பேச மாட்டேன். இன்னும் நிறைய விஷயம் விளாக்ஸ் பண்ண போகிறேன். இன்னும் நிறைய நான் எங்கெங்கே போகிறேனோ என்ன விஷயங்கள் இருக்கோ அதை பண்ணுவோம். எல்லாம் கலந்து சமையல் அது இதுன்னு எல்லாம் லோட்டு லோஸ்க்கு எல்லாத்தையும் போடுவோம். அதனால் வந்துட்டு யூடியூப்பும் சரி ஃபேஸ்புக் பேஜில் எங்கே போனாலும் அவளுகளை விடக்கூடாது. சரியா? கண்டிப்பாக வாங்க, வெயிட் பண்ணுறேன். Mannai Sathik official link போடுறேன். லிங்க் தெரியலனாலும் இந்த வீடியோவோட ஃபஸ்ட் இதில் வந்துட்டு என்னுடைய ஃபேஸ்புக்கு அந்த லிங்க் போடுறேன். அப்படியே போய்ட்டு ஒரு தட்டு தட்டி ஃபாலோ மட்டும் பண்ணுங்கள், போதும். அதுக்கப்புறம் நம்ம வந்து லைவ் எப்போ வரேன்ட்டு வீடியோவில் சொல்லுவேன். அதுலேருந்து ஸ்டார்ட்டு ரம்ஜான் முடிஞ்சதுக்கப்புறம். ஓகேவா? வெயிட் பண்ணுறேன். அதில் அப்படியே சேர்ந்துக்கிட்டே இருக்கும். இதில் வச்சு கிழிச்சிக்கிட்டே இருப்போம். அதுலேயும் கிழிப்போம், இதுலேயும் கிழிப்போம். கிளி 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 கிளியல் குரூப் சார்பாக அன்புடன் வரவேற்கிறது Mannai Sathik official Facebook page. வாங்க, ஓகேவா? வெயிட் பண்ணுறேன். பாய்.